Hello all, welcome to T V M Trading. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இன்ட்ராடே டே ட்ரேடிங் அப்புறம் டெலி Delivery. ஸோ இன்ட்ராடே ட்ரேட்னா என்ன, டெலிவரினா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நல்லா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிங்க. பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இதில் நிறைய டவுட் இருக்கும். இன்ட்ராடே ட்ரேடிங்னா என்ன, Delivery ட்ரேடிங்னா என்ன, எப்போ இதை பை பண்ணணும், எப்போ செல் பண்ணணும், இல்லை பை பை பண்ணாதை நம்ம ஹோல்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய டவுட்ஸ் வரும். அதை நம்ம இன்றைக்கி பார்ப்போம். நான் ஒரு சின்ன ஒரு பிபிடி மாதிரி ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ இது நான் ரெண்டு கா ரெண்டாக பிரிச்சிருக்கேன், Intraday Trading, Delivery Trading அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், டியூரேஷன். டியூரேஷன்னா என்ன, நம்ம என்னைக்கு வாங்கி என்னைக்கு விற்கலாம் அப்படின்றது டியூரேஷன், ஓகேவா? நம்ம என்ன பண்ணோம், இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே விற்கணும், அதான் இன்ட்ராடே. ஸோ மார்க்கெட் வந்து ஒம்பதே காலுக்கு ஓப்பன் ஆகுது. ஒம்பதே காலுக்கு ஓப்பன் ஆகிட்டு த்ரீ தேர்ட்டி அப்படின்ற மாதிரி க்ளோஸ் ஆகுது. நம்ம என்ன பண்ணுறோம், அந்த த்ரீ தேர்ட்டிக்கு முன்னாடியே நம்ம வந்து விற்றுடணும். அப்படி விற்கலைன்னா என்ன ஆகும்? ஸோ நம்ம வாங்கிட்டோம், ஒம்பதே காலுக்கு வாங்கிட்டோம், நம்ம விற்கலை, மறந்துட்டு எங்கேயோ வெளியே போயிட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, புரோக்கரே வந்து ஸ்கொயர் ஆஃப், ஸ்கொயர் ஆஃப்னா விற்றுருவாங்க. விற்றுட்டு நம்மளுக்கு ஒரு சில ஃபைன் போடுவாங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம கிட்ட கண்ட்ரோல் நம்ம கிட்ட இருக்காது, ஓகேங்களா? அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க ஓனர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓனர்ஷிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கவே இருக்காது. இது ஓனர்ஷிப், ஓகே, இருக்கவே இருக்காது. அவங்க கிட்ட தான் இருக்கும். யார்கிட்ட இருக்கும்? புரோக்கர் கிட்ட இருக்கும், சரிங்களா? ஸோ டியூரேஷன் வந்து இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே விற்றுடணும் மார்க்கெட் ஹவர்ஸ்க்குள்ளே. இதே டெலிவரினா வச்சுக்கோங்களேன், நம்ம நாளைக்கு விற்கலாம், நாளான்னைக்கு விற்கலாம், இல்லை பல வருஷத்துக்கு அப்புறம் கூட விற்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி வாங்கிட்டோம், டெலிவரின்னு வாங்கிட்டோம். Delivery, C N C, cash and carry அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டெலிவரி சொல்கிறோம். ஸோ நான் வாங்கிட்டேன், இன்றைக்கி வாங்கிட்டேன், இன்னும் பத்து மாதம் கழிச்சு விற்கலாம், பத்து வருஷம் கழிச்சு விற்கலாம், இல்லை இருபது முப்பது நாற்பது ஐம்பது வருஷம், இல்லை விற்காமலே கூட இருக்கலாம், ஓகேங்களா? இது வந்து Delivery, ஓகேங்களா? ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேல ரொம்ப ஹையாக இருக்கும், சரிங்களா? ஸோ எப்படின்னா இப்போ நம்ம நூறுரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா அது திடீர்னு எண்பது ரூபாய்க்கும் போகலாம், தொண்ணூறுரூவாய்க்கும் போகலாம். ஸோ நம்ம என்ன பண்ணணும், ஹோல்ட் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணி ஆகணும், விற்று தான் ஆகணும். கீழே போனாலும் பரவாயில்ல, லாஸ் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம செல் பண்ணி தான் ஆகணும். அதே போல் தான் மேலே போச்சுனாலும் நூறுரூவாய்க்கு வாங்குறோம், நூற்றி இருபது ரூபா போகுது அப்படின்னா நம்ம செல் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா? இன்னும் நூற்றி முப்பது நூற்றி நாற்பது போகும், நம்ம இன்னும் ஹோல்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது முடியாது, ஓகேங்களா? டெலிவரியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்க்கு ரொம்ப லோ. ஏன்னா இப்போது இன்றைக்கி நூறுரூவாய்க்கு வாங்குகிறோம், ஓகேங்களா? ஒரு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவாய்க்கு போகுது, இல்லை எண்பது ரூபாய்க்கு போகுது அப்படின்னா ஓகே, இன்னும் ஒரு நாலஞ்சு மாதம் வெயிட் பண்ணோம்னா இன்னும் நூற்றி நூற்றி நூறு போகும், நூற்றி இருபது நூற்றி நாற்பது அப்படி போகும் அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணலாம். அது எவ்வளோ நாள் வெயிட், என்றைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பாக மேலே போகுதுன்னு ஆகணும்.
ஸோ நம்ம அந்த வெயிட்டிங் பீரியட் அதிகமாகும். அதனால் நம்மளுக்கு risk low risk low tension free. நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. லெவரேஜ் லெவரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ராடேக்கு கொடுப்பாங்க. லெவரேஜ்னா என்னென்னா, இப்போ ஒரு ஸ்டாக் நூறுரூவா விற்றுட்டு இருக்கு அப்படின்னா நம்ம முப்பது நாற்பது ரூபா கொடுத்து வாங்கினாலே போதும், முப்பது ரூபா நாற்பது ரூபா இருந்தாலே போதும், நம்ம ட்ரேட் பண்ணலாம். இதே வந்து டெலிவரியில் வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஃபுல் அமௌண்ட்டு தான் பே பண்ணி ஆகணும். இப்போ லெவரேஜுக்கு எக்ஸாம்பிள் நான் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நம்ம ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம்லேயே பார்ப்போம் பார்ப்போம் இந்த லெவரேஜுக்கானது. ஓகே, ஸோ வந்து நான் பேங்க் ஆஃப் இந்தியான்னு ஒரு ஸ்டாக் இருக்குது. அந்த ஸ்டாக்கில் பைன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு இங்கே ரெண்டு இது இருக்குது. என்னென்னா இன்ட்ராடேன்னு ஒன்று இருக்குது, லாங் டேர்ம்னு ஒன்று இருக்குது. லாங் டேர்ம்ன்றது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஷ் அண்ட் கேரி, சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன் லாங் டேர்ம் தான் டிஃபால்ட்டாக சூஸ் ஆகிருக்கு. ஸோ லாங் டேர்மில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா ப்ளஸ் எண்பத்தெட்டு பைசா வந்து நம்மளுக்கு தேவை, ஓகேங்களா? ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வந்து ப்ரோக்கரேஜ், ஜீரோ பாயிண்ட் பதினஞ்சு பைசா ப்ரோக்கரேஜ், ஓகேங்களா? இப்போது நான் இன்ட்ராடே சூஸ் பண்ணுறேன். அதே நான் இன்ட்ராடே சூஸ் பண்ண உடனே பார்த்தீங்களா இருபத்தி ஏழு ரூபா புள்ளி தொண்ணூத்தெட்டு பைசா plus zero point zero five brokerage. ப்ரோக்கரேஜும் கம்மி, நம்மளுக்கு அவ்வளோ காசும் தேவையில்லை. ஸோ நல்லா நோட் பண்ணுங்கள். ஸோ நல்லா நோட் பண்ணுங்கள். இன்ட்ராடேனா இருபத்தி ஏழு ரூபா, சரிங்களா? உங்களுக்கு நான் ஒரு போட்டு காட்டுறேன். இன்ட்ராடே அப்படின்னா இருபத்தி ஏழு ரூபா புள்ளி தொண்ணூத்தெட்டு பைசா, ப்ரோக்கரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு, ஓகேங்களா? இதே வந்து டெலிவரி, டெலிவரிக்கு எவ்வளோ? டெலிவரிக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா புள்ளி எண்பத்தெட்டு பைசா, ப்ரோக்கரேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்குது? ஜீரோ புள்ளி பதினஞ்சு பைசா. இது ப்ரோக்கரேஜ்.
ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்ட்ராடே பண்ணால் இருபத்தி ஏழு ரூபா. இதுதான் வந்து என்ன சொல்கிறாங்க, லிவரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட முப்பது ரூபா இருந்தாலே போதும், நீங்கள் இதில் ஒரு ஸ்டாக்கை வாங்கி விற்கலாம், அதுவும் இன்றைக்கே விற்கலாம். இதே டெலிவரினா நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணணும், நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபா புள்ளி எண்பத்தெட்டு பைசா பே பண்ணணும். ப்ரோக்கரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி பதினஞ்சு பைசா. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இந்த லெவரேஜ்ன்றது. இன்ட்ராடேனா இருபத்தி ஏழு ரூபா புள்ளி தொண்ணூத்தெட்டு பைசா, ப்ரோக்கரேஜும் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு. ஓகேங்களா? லா லாங் டேர்ம் அதாவது டெலிவரி சிஎன்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஒம்பது புள்ளி எண்பத்தெட்டு பைசா. சரிங்களா? ப்ளஸ் ஜீரோ புள்ளி ஒன்று வந்து ப்ரோக்கரேஜ். ஸோ ஓகே, இதுதான் வந்து லெவரேஜ் ப்ரோக்கரேஜ். சரி, லெவரேஜோட ப்ரோக்கரேஜ், லெவரேஜ் இல்லாமல் இருக்கிறது. So margin required, margin ரெக்வயர்ட்னா நம்ம இப்போ சொன்ன மாதிரி தான் ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணோம் நம்ம. டெலிவரினா டெலிவரினா ஃபுல் அமௌண்ட் அந்த நூற்றி முப்பத்தி ஒம்பது புள்ளி எண்பத்தெட்டு பைசா இருக்குல்ல, ஸோ இது வந்து ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணோம். இங்கே வந்து இன்ட்ராடேக்கு அந்த இருபத்தி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி எட்டு பைசா மட்டும் பே பண்ணால் போதும். இன்கேஸ் இப்போ நீங்கள் ஒன்று உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், இப்போ இருபத்தி ஏழுலேருந்து கீழே வந்துருச்சு எல்லாமும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த வந்துட்டு அப்புறமேட்டு அவங்க விற்றுருவாங்க, புரோக்கர் விற்றுருவாங்க. சரிங்களா? அந்த இருபத்தி ஏழு ரூபா நம்மளுக்கு நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா புரோக்கர் விற்றுருவாங்க, விற்றுட்டு நம்மளுக்கு ஃபைன் போடுவாங்க. ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா மைனஸில் வந்துகிட்டே இருக்கும். மைனஸில் வந்துட்டு அந்த த்ரீ தேர்ட்டி ஆன உடனே அது முடிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம அக்கௌண்ட்டு இங்கே பேலன்ஸ் இருக்குல்ல, அக்கௌண்ட் பேலன்ஸ் மைனஸில் காட்டும். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம பே பண்ணி தான் ஆகணும். இதை அவங்க இந்த பாலிசி வந்து அப்டேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களே க்ளோஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மைனஸில் போயிட்டு நம்ம வந்து திரும்ப ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும் வித் இன்ட்ரெஸ்ட்டோட. சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் இதெல்லாம் போடுவாங்க ப்ரோக்கர். ஓகேங்களா? அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக அந்த நம்மளுக்கு நஷ்டம் அந்த இருபத்தி ஏழு ரூபா முடியறதுக்குள்ளேயே செல் பண்ணிடணும், த்ரீ தேர்ட்டிக்குள்ளேயே செல் பண்ணிடணும். அப்படி த்ரீ தேர்ட்டிக்கு நம்ம செல் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அவங்க செல் பண்ணுவாங்க, அதுக்கு நமக்கு ஃபைன் போடுவாங்க. ஓனர்ஷிப் ஓனர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கிடையவே கிடையாது இன்ட்ராடேல. ஏன்னா அவங்களே செல் பண்ணிடுவாங்கல்ல த்ரீ தேர்ட்டி ஆன உடனே. ஓகேங்களா? நம்மக்கிட்ட ஓனர்ஷிப் கிடையவே கிடையாது. அவங்க நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். சரிங்களா? புரோக்கர் நினச்சா அவங்க விற்றுருவாங்க. இப்போ அதே வந்து ஓனர்ஷிப் டெலிவரியில் நம்மக்கிட்ட தான் இருக்குது, நம்ம எப்போ வேணாலும் விற்றுக்கலாம், நம்ம இஷ்டம் தான் இது. சரிங்களா? ஸோ பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது, நாற்பது, ஐம்பது வருஷம், எத்தனை வருஷம் வச்சு கழிச்சு வேணாலும் விற்றுக்கலாம், அது நம்ம இஷ்டம். இதே வந்து இன்னொரு டவுட்டு இருக்கும், இப்போ நான் டெலிவரியில இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே விற்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கே வாங்கி இன்றைக்கே விற்கலாம். சரிங்களா? அடுத்து யார் யார் சூட்டபிள் ஃபார், யார் யாருக்கெல்லாம் இது கரெக்டாக இருக்குன்னா ஆக்டிவாக இருக்காங்க பாருங்கள், ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், அவங்களுக்கு தான் இது சூட்டபிள். இது டெலிவரி வந்து இன்வெஸ்டர்ஸ், இன்வெஸ்டர்ஸ் இந்த சென்ஸ் என்ன பண்ணுறது, இப்போ நம்ம இன்றைக்கி எப்படி சொல்கிறதுனா இன்றைக்கி நம்ம வாங்கிட்டோம் வாங்கிட்டு முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு விற்றுக்கலாம். ஸோ அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, அந்த கம்பெனி க்ரோ க்ரோ ஆக அந்த ஸ்டாக்கு மேலே ஏறிட்டே போகும், நம்மளுக்கும் ப்ராஃபிட் கிடச்சிட்டு இருக்கும். இதில் இன்னொன்று என்னென்னா அவங்க வந்து ஷேரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணுவாங்க. ஸ்ப்ளிட் அப்படின்னா இப்போ ஒரு ஷேர் வாங்குறோம்னா நான் அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு ஷேர் வச்சிருக்கோம்னா ரெண்டு ஷேர் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் வந்து ரெண்டு ஷேராக மாறும். அப்படி இல்லையா ஸ்ப்ளிட் இன்னொன்று இருக்கும். எப்படின்னா இப்போ அஞ்சு ஷேர் வச்சிருக்கவங்களாம் நான் ஒரு ஷேர் தரேன், அப்படி இல்லைன்னா பத்து ஷேர் வச்சிருக்கவங்களாம் நான் ஒரு ஷேர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா டிவிடெண்ட்டு தருவாங்க. டிவிடெண்ட்னா இப்போ ஒரு ஷேருக்கு வந்து நான் ஒரு ரூபாய் தரேன்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்கேஸ் நம்ம நூறு ஷேர் வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு நூறுரூபா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரியோட ஒரு அட்வான்டேஜ். சரிங்களா? இதே வந்து இன்ட்ராடே ட்ரேடிங்கில் அது கிடையாது. ப்ரோக்கரேஜ் ப்ரோக்கரேஜ் நான் சொன்ன மாதிரி தான் இது வந்து ரொம்ப கம்மி, இன்ட்ராடேக்கு ரொம்ப கம்மி, டெலிவரிக்கு கொஞ்சம் அதிகம் கம்பேர் பண்ணும்போது இன்ட்ராடேவை. ஓகே, பெனிஃபிட் பெனிஃபிட் வந்து ஃபைனல் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா குயிக் ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? குயிக் ப்ராஃபிட்டுன்றதை விட quick profit or quick loss ரெண்டுமே சொல்லலாம். ஆனால் மேக்ஸிமம் என்னோட நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்னா குயிக் ப்ராஃபிட்டை விட குயிக் லாஸ் தான் நம்மளுக்கு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்ட்ராடே யாரும் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணாதீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் நான் இதில் ப்ராஃபிட் வின் பண்ணுவேன் அப்படின்னா மட்டும் கொடுங்க, மேக்ஸிமம் இன்ட்ராடே பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்ராடே மேக்ஸிமம் எதில் பண்ணுவாங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸில் பண்ணுவாங்க. ஏன்னா ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு தெரியும்ல, ஒரே நாளில் பத்து பர்சன்ட், இருபது பர்சன்ட், முப்பது, நாற்பது பர்சன்ட், ஏன் hundred percent, two hundred percent கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது எக்ஸ்பைரி டேயில். ஸோ ஆப்ஷனில் மட்டும் பண்ணுங்க. டெலிவரி ஐ மீன் ஈக்விட்டியில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாஸ் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். என்னோட பாயிண்ட் சஜஷன் என்னென்னா நீங்கள் இன்ட்ராடே பண்ணவே பண்ணாதீங்க. Delivery long term growth, long term growth அது கண்டிப்பாக என்ன பண்ணும், நம்ம வாங்கி வச்சோம்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்றைக்கா ஒரு நாள் கண்டிப்பாக மேலே போகும். அப்போ நம்ம ப்ராஃபிட் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராடேக்கும் டெலிவரிக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ராடே பண்ணாதீங்க, இது என்னோட சஜஷன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி நான் நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம், டடா, பபாய்.